மேற்கு வங்க சட்டப்பேரவையில் நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் கொண்டுவரப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் Mamata Banerjee தெரிவித்துள்ளார். தொடக்கம் முதலே நீட் தேர்வை எதிர்த்து வரும் தமிழ்நாட்டில் இரண்டு முறை சட்டப்பேரவையில் நீட்டிலிருந்து விலக்கு கோரி இரண்டு முறை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ படிப்பு வாய்ப்பை பறிக்கும் நீட்டை அகற்ற வேண்டும் என திமுக அரசு தொடர்ந்து வலியுறுத்திய போதும் அதற்கு ஒன்றிய அரசு செவிசாய்க்கவில்லை. இந்நிலையில் நடப்பாண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானது. ஆள் மாறாட்டம், கருணை மதிப்பெண் என அடுத்தடுத்த முறைகேடுகள் அரங்கேறின. இதற்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. இந்நிலையில் நீட் தேர்வு மற்றும் ஒன்றிய அரசு மூன்று குற்றவியல் சட்டங்களில் மேற்கொண்ட சட்ட திருத்தத்திற்கு எதிராக மேற்கு வங்க சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என அம்மாநில முதலமைச்சர் Mamata Banerjee கூறியுள்ளார். நாடு முழுவதும் பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் உள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், ஒன்றிய பாஜக அரசு நீண்ட காலம் நீடிக்காது என்று கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.